Hello hi, welcome back to Goldie channel. இன்னைக்கு டிசம்பர் 11ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நமக்கு யூஎஸ்ல ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு வந்து நமக்கு தங்கம் விலை அதிகரித்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 30 ரூபாய் விலை அதிகரித்து 12,030 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 96,240 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 8 ரூபாய் அதிகரித்து 207 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. நமக்கு யூஎஸ்ல வந்து ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 0.25% வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 3.50 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ 3.75, 3 point sorry 0.25% வந்து அனௌன்ஸ் பண்ணி 3.75 இந்த மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஎஸில் ரேட் கட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மார்க்கெட்டில் வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சுது. ஸோ ஒரு விலையேற்ற போய் ஒரு 100 ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்கிற மாதிரி இருந்து மறுபடியும் வந்து மார்க்கெட் கீழே இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. நேற்று காலையில் ரேட்டு ஃபிக்ஸ் ஆகும்போது எந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சோ அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இப்போ இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் மாறி மாறி இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 50 ரூபாய்க்குள்ள இன்னைக்கு தங்கத்தோட விலையில மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பெரிய அளவில் மாற்றம் வந்து இன்னைக்கு தங்கத்தில் இருக்காது. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக வெள்ளியோட விலை வந்து இருக்குது. நேற்றுக்கே நமக்கு ஒரு கிராமுக்கு 8 ரூபாய் விலை அதிகரித்த நிலையில் இன்னைக்கு வந்து சர்வதேச அளவில் கணிசமான விலை ஏற்றத்தில் தான் இருந்துட்டு இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்துட்டு 89.97 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. அதில் வந்துட்டு இப்போ பெருசாக மாற்றம் எதுவும் இல்லாமல் இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் வெள்ளியோட விலையில் கணிசமான விலை ஏற்றம் இருக்கிறதுனால இன்னைக்கு மீண்டும் வெள்ளி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு 3 ரூபாயிலிருந்து ஒரு 7 ரூபாய் 8 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலையில் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 50 ரூபாய்க்குள்ள ஒரு சிறிய மாற்றம் இருக்கலாம். வெள்ளியோட விலையில் கணிசமான விலையேற்றம் மீண்டும் புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் தான் இன்னைக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.